வணக்கம். நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை இன்றைய மேச ராசி பலன். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியமும் ஜெயமாகும். அதே நேரம் எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடிய நாள். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டிய நாளாகவும் இன்றைய நாள். பாதுகாப்பு மிக மிக அவசியம். தொழில் அபிவிருத்தி அடையும். எண்ணங்கள் ஈடேறும். தெய்வீக அருளாலும் தெய்வ கடாட்சத்தாலும் மனம் நிறைந்த நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போதும் உயரமான தளங்கள், கரண்டு, நெருப்பு, கூர்மையான ஆயுதங்கள், பழைய இரும்புகள் பயன்படுத்துபவர்கள் மிகவும் எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் நிதானத்தோடும் இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள். மேசத்தில் வரக்கூடிய அஸ்வதி நட்சத்திரம் அனைத்து விதத்திலும் பாதுகாப்போடு கவனத்தோடு இருக்க வேண்டும். மாலை நேரத்தில் மிகவும் பிரகாசமாக இருக்கும். பரணி சர்வகாரிய ஜெயம், எண்ணங்கள் ஈடேறும். கிருத்திகை பொறுமையோடு இருந்தாலே சர்வமும் ஜெயமாகக்கூடிய நாள். பரணியில் மதியத்துக்கு பிறகு மாலை நேரத்தில் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனத்தோடு இருக்க வேண்டும். அடுத்ததாக நமக்கான இருப்பது ரிஷபராசி பலன். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியம் ஜெயமாகும். நினைத்தது நிறைவேறும். எண்ணங்கள் ஈடேறும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். தொழில் அபிவிருத்தி அடையக்கூடிய நாளாக அமையக்கூடும். சர்வ சிக்கல்களும் தீர்வாகக்கூடிய நாள். சர்வ ஆலயங்களிலும் இன்றைய நாளில் தீபம் ஏற்றி வழிபட, வீட்டிலும் அலுவலகத்திலும் வேலை செய்யும் இடத்திலும் தீபம் ஏற்றி வழிபட சர்வ தோஷமும் நிவர்த்தி ஆகும். சர்வ கஷ்டங்களும் விலகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். ரிஷ்பத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம். ரோகிணி மதியம் வரை சிறப்பான பலனை கொடுக்கும். மதியத்துக்கு பிறகும் மிக சிறந்த பலனை கொடுக்கும். மிருக சீரிசம் அனைத்து விதத்திலும் நன்மையும் பாராட்டுதலும் கிடைக்கக்கூடிய நாள். அடுத்ததாக நம்ம காண இருப்பது மிதுன ராசி பலன். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்த சந்தோஷத்தை கொடுக்கும். சிக்கல்கள் அனைத்தும் தீர்வாகக்கூடிய நாள். மிக சிறந்த நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும் மிதுன ராசி நண்பர்களுக்கு. மிதுன ராசியில் வரக்கூடிய மிருக சீரிச நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம். திருவாதிரை மதியம் வரை சற்று பொறுமை நிதானம் வேண்டும். செய்யும் வேலையில் கவனமுடன் இருக்க வேண்டும். மதியத்துக்கு பிறகு மாலை நேரத்தில் மிகவும் பிரகாசமான பலனை கொடுக்கும். புனர்பூசம் மதியம் வரை அனைத்து விதத்திலும் நன்மையும் பயக்கும். எல்லோரிடத்திலும் அன்பும் பாராட்டுதலும் கிடைக்கும். மாலை நேரத்தில் செய்யும் காரியம் ஒவ்வொன்றிலும் மிகவும் கவனத்தோடும் பாதுகாப்போடும் இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக நம்ம காண இருப்பது சிம்மம், கன்னி, துலா ராசி நண்பர்களை பற்றி. இன்று எல்லாரும் அவரவர் ஆலயங்களுக்கு சென்று வழிபட சிறப்பு.